Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். siragadikka aasai கடந்த சில வாரங்களாகவே ஸ்டோரி ரொம்ப போரிங்காகவும் ஸ்லோவாக போகிறதா எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்ததுனாலே என்னமோ தெரியல, இப்போ 2-3 நாளாக ஸ்டோரியை ரொம்ப சுவாரஸ்யமாக மாற்றிட்டாங்க. முத்து மீனா பரசுமாமா கல்யாணத்தில் இருக்கிறாங்க. அங்கே பிரவுன் மணி பார்த்தோம்னா கிச்சனில் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கான எபிசோடில் அந்த சமயக்காரருக்கு உடம்பு நல்லா இருக்குங்கிற விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பரசுமாமா போயிட்டு இந்த மாதிரி நகை திருடங்க வந்தாங்க, முத்து மீனாலாம் அவங்கள பிடிச்சிட்டாங்கிற விஷயத்த சொன்னாமே அவங்களுக்கு மாலை மரியாதை செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ மலேசியா மாமா மாலை மரியாதை செய்யறதுக்காக வராங்க. இப்போ முத்து மீனாவை பார்த்ததுமே அவர் அப்படியே என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருக்காரு. முத்து மீனாவும் அவங்கள பார்த்துட்டு நடந்த பழைய விஷயங்களாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமான எபிசோடுன்னு சொல்லலாம். ஏன்னா பரசு மாமா கஷ்டப்படக்கூடாதுன்னு முத்து மீனா எதுவும் வெளிப்படையாக பேசாமல் மறைமுகமாகவே அந்த அதாவது மலேசிய மாமா பிரவுன் மணி இருக்கார்ல அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. அடுத்து இங்கே வீட்டை காட்டுறாங்க. இப்போ அண்ணாமலைக்கிட்டையும் முத்து அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. அண்ணாமலைக்கு ஒன்றுமே புரியல. ரவி சுருதி தான் வெளியில் போயிருக்காங்களா, அதனால் இப்போ மனோஜ் ரோஹிணி வந்துடுறாங்க. இப்போ மீனா கிட்ட ரோஹிணி வந்து கோவமாக தான் பேசுகிறாங்க. ரோஹிணி ஆரம்பத்துலேருந்தே ஒரு மாதிரி பேசுகிறாங்க, விஜயாவும் புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையை அவங்களே வந்து சொன்னால் தானே நல்லா இருக்கும்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இப்போ தான் அந்த மலேசியா மாமா 2 மாலை போட்டுக்கிட்டு உள்ளே வராரு. வரும்போது பார்த்தோம்னா அவர் எதுவும் பேசாமல் இருக்காரு. இப்பயும் ரோஹிணி பார்த்தோம் அப்படின்னா மலேசியா மாமா அங்கே மாதிரி பிஸ்னஸ் விஷயமா வந்திருப்பாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா யாரையும் கோவப்படுத்தாமல் அப்படியே அந்த விஷயத்தையும் வெளிப்படையாக பேசாமல் முத்தும் மீனாவும் ரொம்ப சுவாரஸ்யமாக தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. விஜயாவும் ரோஹிணியும் தான் ரொம்பவுமே அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை பாவம் எதுவுமே புரியாமல் இருந்தாங்க. வழக்கம் போல் மனோஜ் பார்த்தோம் அப்படின்னா இடையில காமெடி பண்ணி பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லா உண்மையும் வந்து முத்து தெளிவாக சொல்லிட்டாரு. இவர் வந்து மலேசியா மாமாவே இல்லை, கறிக்கடை வச்சிருக்காரு, பரசு மாமாவோட அவங்க அதாவது அவங்க அந்த பையன் இருக்காங்களா அவங்களோட தாய் மாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே விஜயா, அண்ணாமலை, இந்த பக்கத்து ரோஹிணி, மனோஜ் எல்லாருமே அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனால் முத்து மீனாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாலும் ரொம்ப யதார்த்தமாக இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோடில் பேசினாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதம்னே சொல்லலாம். ஒரு மாதமாக ஸ்டோரியை என்னென்னமோ உள்ளே கொண்டு வந்து எப்படி எப்படியோ கொண்டு போய் என்னென்னமோ பேசிட்டாங்க. இப்போ தான் பார்த்தோம்னா கரெக்டாக ஏற்கனவே இருந்த மாதிரி அந்த சுவாரஸ்யமான கதையை கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் இப்போ ரோகிணிக்கு இந்த உண்மையெல்லாம் அதாவது இந்த விஷயம்லாம் ரோகிணியை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ விஜயா என்ன பண்ணுறாங்கிறது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தாச்சு. ரோகிணி வந்து வீட்டை விட்டு வெளியே தள்ளுறாங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் இப்போ அடுத்து ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கும் விட மாட்டாங்க. ஏன்னா கூட்டு குடும்பத்தில் இருக்கவங்கள இந்த மாதிரி வந்து வெளியில் துரத்தி அப்படி இப்படின்னு கதையை வேறு மாதிரி கொண்டு போக மாட்டாங்கல்ல. அதனால் நடந்ததுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எமோஷனல் சென்டிமெண்ட் அப்படி தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ இப்போயாவது ரோகிணியை பற்றி இருக்க அந்த உண்மை தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.